ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோ விட்டுருந்தாங்க. பார்க்கும்போது டேய் ஏதோ ஒரு சம்பவம் இருக்க மாதிரி வந்துட்டு அந்த ஒரு சீன்ல வந்துட்டு காமிச்சிருந்தாங்க. சரி தரமான ஒரு சம்பவம்லாம் இருக்குடா. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது வந்துட்டு அந்த ஒரு தம்ப்நெயில் இருக்குல்ல, அந்த ஒரு இதை பார்க்கும்போது சரி தரமான அந்த ஒரு ரயனு ராணுவ அந்த அடிச்சுக்கிட்ட மேட்டர் வந்து பயங்கரமா போகும்னு பார்த்தா அது வந்துட்டு இவ்வளவு டம்மியா முடிப்பாங்கிறது நான் சத்தியமா எதிர்பார்க்கல. நான் ஆல்ரெடி அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பத்தி வந்துட்டு வீடியோ போட்டிருந்தேன். அண்ட் அதை பார்த்துட்டு வாங்க மக்களே, கண்டிப்பா உங்களுக்கே புரியும். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பிக் பாஸோட செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் அதை பத்தி வந்துட்டு சொல்ல முடியல, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேன் என்னன்னு பாக்குற முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க. ஏன்னா ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா நம்மளுக்கே ஒரு மனசுல வந்து டிசர்வ் ஆகுது, என்னடா அவ்வளவு வியூஸே போல, இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கே தோணுது. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டாவது ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு எல்லாம் சேவ் ஆயிட்டாங்க மக்களே, எல்லாம் சேவ் ஆயிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல மக்களே. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Jackqulin saved, Vj Vishal saved, Ryan saved, and நம்ம Sathya சேவ்டு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Sathya. அவங்க மொத்தம் வந்துட்டு இவங்க எல்லாருமே சேவ்டு ஆயிட்டாங்க. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி வந்துட்டு ஃபர்ஸ்டே நான் சொல்லியிருந்தேன், Shivakumar அண்ட் Ranjith இவங்க ரெண்டு பேரும் தான் கன்ஃபார்மா வந்துட்டு நான் எவிக்ஷன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு எலிமினேஷன் ஆவாங்க, எவிக்ஷன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தேன். அப்போதைக்கு கூட வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல யாரோ வந்துட்டு Sathya ப்ரோ வருவாரா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டிருந்தேன். மேபி வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்துட்டு நான் ஓட்டிங் லிஸ்ட் வந்து டெய்லி நான் போட்டுட்டு இருப்பேன். அந்த ஓட்டிங் லிஸ்ட்ல வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு Sathya வை ஆட் பண்ணேன். ஓகேங்களா? Sathya வை ஆட் பண்ணேன். பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு அவர் இந்த வாரம் என்ன பண்ணாரு, அதுக்கப்புறம் ஓட்டிங் லிஸ்ட்டை வச்சு என்ன எப்படி அப்படி டிசைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் வந்துட்டு டபுள் எவிக்ஷனா இருந்தா மட்டும்தான் நான் வந்துட்டு Sathya ப்ரோ வந்துட்டு வருவாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பா வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு டபுள் எவிக்ஷன் கிடையாது அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரிஞ்சு போச்சு. இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ரெண்டாவது ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா எவிக்ஷன் வந்துட்டு எவிக்ஷன் ப்ராசஸ். ஓகேங்களா? எவிக்ஷன் யாரு வெளியில போக போறா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு டாஸ்க் மாதிரி வைப்பாங்க. எப்பயுமே வந்துட்டு அந்த ஸ்கூல் டாஸ்க்னா அந்த ஒரு எப்படி சொல்றது, ஸ்கூல் டாஸ்க்கு ஒரு இது வச்சிருந்தாங்க வெளியில போறதுக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த ஒரு ராஜா ராணி டாஸ்க்ல வந்துட்டு அவங்க ஒண்ணு வச்சிருந்தாங்க. எப்படின்னா வந்துட்டு அந்த ஒரு கத்தி. இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு பால் டாஸ்க். ஓகேங்களா? பொம்மை டாஸ்க், பால் பிட்டு ஒண்ணு, பால் பிட்டு அதே மாதிரி வந்துட்டு ஆக்டிவிட்டி ஏரியால இருக்கும். அதுல வந்து நிறைய பொம்மை இருக்கும். அதுல வந்துட்டு யார் பேர் இல்லாம பொம்மை இருக்கோ அவங்க தான் வெளியில எவிக்ஷன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல பார்க்கும்போது நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்டே வீடியோ போட்டிருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு Shivakumar தான் கன்ஃபார்மா வெளியில போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு வெளியில போயிருக்காங்க. ஓகே, அதை பத்தி நான் நிறைய ஒரு வீடியோல வந்துட்டு விலாவரியா சொல்லியிருந்தேன். எதனால போயிருக்காரு, எப்படி போயிருக்காரு, மனுஷன் வந்து என்ன ஆடே என்ன நீ பண்ணிருக்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. எல்லா பக்கத்துமே Shivakumar ஐ பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், எல்லா பக்கத்துமே போயிட்டு சிங் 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. மேபி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் Ranjith வந்து நாமினேஷன்ல இருந்தா கண்டிப்பா Ranjith ஆனந்த் இவங்க ரெண்டு பேத்துல கன்ஃபார்மா போறதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமா இருக்குது. ஏன்டா Sathya நீ சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு பாத்தீங்கன்னா Sathya பிஆரா இல்ல Sathya சொந்தக்காரங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறீங்க. அண்ட் அதுக்கெல்லாம் வந்துட்டு அங்க வழியே இல்லைன்னு தான் சொன்னோம். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து Sathya வை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு அந்த ஒரு வீக்கெண்ட்ல வந்துட்டு நம்ம அந்த ஒரு எனர்ஜி வந்துட்டு வாங்கிட்டாப்ல. எப்படின்னா வீக்கெண்ட்ல வந்துட்டு கொஞ்சம் ஒரு பாசிட்டிவான ஒரு இதை வந்துட்டு நம்ம தலைவன் வந்துட்டு அதிகரிச்சாப்ல. ஐயோ அவர் வந்து ஜாலியா இருக்கும், ஃபன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்து இப்பதான் வந்துட்டு வெளியில வராரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்ப வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒரு பேர் வச்சதெல்லாம் பாருங்க செம்மையா. நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா சத்யா ப்ரோ வந்துட்டு செம்ம ட்ரெண்டிங்ல இருக்காரு. சோசியல் மீடியா பொறுத்தவரை செம்மையா ட்ரெண்டிங்ல இருக்காரு. மேபி அடுத்த வாரம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லெவலுக்கே இருந்தாருன்னா கண்டிப்பா வந்து அடுத்த வாரம் வந்துட்டு நாமினேஷன்ல இருந்தாலும் அவர் வந்துட்டு என் பேரே வாயில இருந்து வராது. இந்த மாதிரி பண்ணா மட்டும்தான் ஓட்டிங் லிஸ்ட் நம்ம வீடியோ போடும்போது என் பேரே சத்யா ப்ரோ வெளில வரமாட்டாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு கண்டிப்பா தோணும். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு வீக்கெண்ட் வந்து சனிக்கிழமை வருதுன்னு பாத்தீங்கன்னா நான் ஒரு 3 நாளைக்கு முன்னால இருந்து தான் நான் போடுவேன் ஓட்டிங் லிஸ்ட் வீடியோ. அதுலயே நான் வந்து டிசைட் பண்ணிடுவேன், இவங்க போறாங்களா அவங்க போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டிசைட் பண்ணுவேன். ஆனா இருந்தாலும் வந்துட்டு சத்யாவை நான் ஆல்ரெடி வந்துட்டு சொல்ல Shivakumar Ranjith தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல. அதே மாதிரி வந்துட்டு Shivakumar வந்துட்டு வெளில போயிட்டாரு. இதே மாதிரி வந்துட்டு அடுத்த வாரம் ரஞ்சித்தோ நாமினேஷன்ல இருந்தா கண்டிப்பா வந்துட்டு அவங்க போவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்ப வந்துட்டு இவங்க எல்லாருமே சேவ் ஆயிட்டாங்க. யார் அந்த பால் பீட்டுக்கு வந்துட்டு போறாங்க பாத்தீங்கன்னா மொத்தம் 4 பேர் போறாங்க. ஆனந்தி, நம்ம ரஞ்சித், Shivakumar, SACHANA. SACHANA 4 பேர். SACHANA போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பாத்தீங்கன்னா அவங்க பெஸ்ட் இந்த இது வாங்கியிருக்காங்க. கண்டிப்பா அவங்க வந்துட்டு போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரிஞ்சு போச்சு. இதை பார்க்கும்போது டபுள் எவிக்ஷனா இருந்தால் சத்யா போறதுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னிருந்தேன். ஆனா வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு டபுள் எவிக்ஷன் இல்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு SACHANA ஏன்டா தூக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிளான் போட்டாப்ல. இருந்தாலும் வந்துட்டு SACHANA வந்துட்டு அடுத்த வாரம் கேப்டன் ஆயிட்டாங்க. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. அடுத்த வாரம் வந்துட்டு நம்ம கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு SACHANA தான் நம்ம கேப்டன். நம்ம கேப்டன் வச்சு இன்னும் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால மேபி வந்துட்டு அடுத்த வாரத்துக்கு அவங்க வாய்ப்பே இல்லை, சுத்தமா வாய்ப்பு இல்லை. இந்த வாரம் வந்துட்டு வெளில போவாங்களாடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மக்கள் மனசுல பக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. இப்ப வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு வாய்ப்பே இல்லைங்க, நாங்க அனுப்ப மாட்டோம். டாப் 5 எங்க இருக்கு? இன்னும் 55 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 45 நாள் இருக்கு டாப் 5 வர்றதுக்கு. நாங்க அது முடிய வச்சிருப்போம். எங்க செல்லத்தை நாங்க எப்படி உடனே விடுவதும் அப்படிலாம் விட மாட்டாங்க, அப்படிலாம் விட மாட்டோம். நாங்க Vijaysethupathi சார் திட்டுறது எதுக்கு? அவங்க நல்லா இன்னும் கொஞ்சம் கேம் இம்ப்ரூவ் பண்ணுமா, இன்னும் கொஞ்சம் கேம் இம்ப்ரூவ் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அது அன்பா சொல்லி கொடுக்குறாரு. வெளியில பாக்குறது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ரகடா ஃபீல் பண்ணுதோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு அவங்க பிக் பாஸ்குள்ள வந்துட்டு நடக்கிற ஒரு சூழ்ச்சின்னு எனக்கு தெரியுது. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நேத்து பண்ண ஹோஸ்ட் எப்படி இருந்துச்சு மக்களே? சுத்தமா புயல் சுத்திக்கிட்டே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மேபி பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாரத்தோட வெளியில போறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Shivakumar வந்துட்டு வெளியில போறது. அண்ட் அவரை பத்தி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.